iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களே வணக்கம். பெரும்பாலும் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் என்ன சாப்பிட்டேன், வயிறு வந்து உப்புசமாக இருக்குது, வயிறு வந்து சரியாக ஜீரணமாக மாட்டேங்குது, எனக்கு வந்து ஃபேட்டி லிவர் இருக்குது, பித்தம் அதிகமாக கூடியிருக்கு, அதிகமாக உடல் உஷ்ணம் இருக்குது, கொஞ்சம் சாப்பிட்டாலே எனக்கு வயிறு வந்து உப்புசமாகிடுது, சாப்பிட்ட சாப்பாடு வந்து செரிமானம் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி சொல்கிறத நம்ம ஆண் பெண் எல்லாருமே இருபாலர்னு சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சித்த மருத்துவத்தில் நம்ம தமிழ் மருத்துவத்தில் ஏதாவது சொல்லியிருக்காங்களான்னா கண்டிப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக வந்து நம்ம அகத்தியர் வந்து இதுக்கு ஒரு மருந்து சொல்லியிருக்காரு. அதோட பேர் வந்து பஞ்ச தீபாகணி சூர்ணம். இந்த பஞ்ச தீபாகணி சூர்ணத்தை வந்து நம்ம சாப்பிட்டோன்னா இந்த நோய்கள் எல்லாமே தீரும். அது வாங்க, அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு 90% மக்களுக்கு வந்து இந்த வயிறு சம்பந்தமான நோய்கள் வந்து அதிகமாக காணப்படுது. இது வந்து ஆரம்ப கட்டத்திலே வந்து நம்ம எளிதில் வந்து இந்த பஞ்ச தீபகணி சூர்ணத்தை சாப்பிட்டு நம்ம சரி செஞ்சிக்க முடியும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீரகம் யூஸ் பண்ணியிருக்கோம். சீரகம் வந்து அகத்தை சீர் செய்யும், நல்ல ஜீரணத்தை வந்து மண்டலத்தை வந்து வலுப்படுத்தக்கூடியது. அடுத்து வந்து மிளகு. இந்த மிளகு வந்து நம்மளுக்கு குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள், நம்ம உணவுப் பொருள் இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை உள்ளது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திப்பிலி. திப்பிலியோட நன்மை குணங்களை வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியுது. இது செரிமானத்துக்கும் நல்லா வேலை செய்யும். அதில் மாதிரி இருக்கக்கூடிய அன்வான்ட் மியூக்கஸை வந்து கிளியர் பண்ணக்கூடியது. காடமம் சொல்லக்கூடிய இந்த ஏலக்காய், இலாய்ச்சி, இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மனமூட்டி நம்ம வாயு தொல்லையால் அவதிப்படும் போது அது கெட்ட வாயு வந்து பிரியறதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த வாயுவோட அந்த நாற்றம் துர்நாற்றத்தை வந்து போக்குறதுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு எஃபெக்டிவான ஒரு ஹெர்பல் ரெமடின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ட்ரை ஜிஞ்சர்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கு. இது சுக்கு வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை வந்து கரைக்கும். நீங்கள் சாப்பிடக்கூடிய எண்ணெய் பதார்த்தங்களை வந்து நல்ல செரிமானம், நல்லா வந்து லோக்கல் லாங்குவேஜில் சொல்லணும்னா நல்லா அரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சுக்குக்கு வந்து இருக்கிறது. ஸோ இந்த 5 பொருட்களையும் வந்து நம்ம சரி பங்கு எது எடுத்துக்கணும். அப்போ எவ்வளோ எடுத்துக்கலாங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாமே ஒரு 100-100 கிராம் இந்த பொருட்களை வந்து எடுத்து சரி அளவு செய்து எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு 50 கிராம் எல்லாமே எடுத்து நல்ல வெயிலில் வந்து நல்லா காய வைக்கணும். ஒரு நாள் ஒரு மணி நேரம் காய வைத்தால் போதும். அதுக்கப்புறம் ஷேட் ட்ரைன்னு சொல்லுவார்கள். நிழலில் வந்து உங்கள் அப்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து திண்ணை இருக்கும். இந்த திண்ணையில் வந்து வச்சு அவங்க வந்து காய வைப்பாங்க. வெயில் படும்போது காலை நேரத்தில் கிழக்கே பார்த்த வீடு அந்த காலை நேரத்தில், மேற்கே பார்த்த வீடு இருந்தாலும் ஒரு மணி 3 மணி போல் அந்த மாதிரி வச்சு காய வச்சு எடுப்பாங்க. அது மாதிரி நீங்கள் ஷேட் ட்ரை பண்ணி இந்த 5 மூலிகைகளையும் வந்து எடுத்து இதெல்லாம் வந்து ஒரு அரவைக்கல்லில் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் மிக்சி யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கும் போது மிக்சி ஹீட் ஆகாமல் கொஞ்சம் அந்த மூடியை ஓப்பன் பண்ணி அந்த காத்தாற அளவுக்கு வைத்து இதை வந்து அரைச்சி நீங்கள் பொடியாக செய்து வச்சுக்கலாம். இது எதனோட சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தேன் அல்லது நெய்யோடு சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். நெய்யோட சேர்த்துனா இது எப்படி சாப்பிடணும்? நெய்யை வந்து உருக்கி தான் சாப்பிடணும். மணல் மணலாக வந்து விளம்பரத்தில் வந்து தொலைக்காட்சியில் விளம்பரத்தை போல் நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்றால் அது வந்து உங்களுக்கு பல்வேறு பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். நெய்யை எப்போதுமே வந்து உருக்கி தான் வந்து சாப்பிடணும். அதுதான் நம்ம முன்னோர்கள் தமிழ் மருத்துவத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பொருளால் செய்யப்பட்ட பஞ்ச தீபாகணை சூரணத்தை இந்த நெய் அல்லது தேனில் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கு பசியை நல்லா தூண்டும். அதுக்கடுத்து சாப்பிட்ட பொருள் வந்து உணவுப் பொருள் நல்லா சீரணம் அடையும். அந்த நல்ல சீரணத்தை அடைஞ்ச பொருளோட உங்களுக்கு இருக்கக்கூடிய சத்துக்கள் அது வந்து உங்கள் உடம்பு வந்து நல்லா கிரகிக்கும். அதுக்கு வந்து அசிமுலேஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். இந்த அசிமுலேஷன் வந்து ஏற்படும் பொழுது அதோட நல்ல சத்துக்கள் வந்து உங்களுக்கு உடம்பில் வந்து கிடைக்கும் போது நல்ல எனர்ஜெட்டிக்காக நல்ல வீரியமாக நீங்கள் இருப்பீர்கள். இது யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், எந்த வயதினருக்கு நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 6 வயதுக்கு மேற்பட்ட நார்மலான 3 வேளையும் உணவு எடுக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைங்கள்லேருந்து வயதான முதிர்ந்தவர் வரை இதை வந்து எடுக்கலாம். இந்த பொருளை எவ்வளோ அளவு எடுக்கணும் அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அல்லது உங்களுக்கு எளிதில் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு கோலி குண்டு அளவுக்கு நீங்கள் வந்து எடுக்கலாம். இதை வந்து நான் ஏற்கனவே சொன்னதை போல் தேன் அல்லது நெய்யில் வந்து நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இது எப்போது சாப்பிட வேண்டும்? காலை, மாலை அல்லது மதியம், எந்த வேலை 3 வேளையில் எப்போது இருந்தாலும் நீங்கள் சாப்பிடலாம். உணவுக்கு முன்னாலும் சாப்பிடலாம், உணவுக்கு பின்பும் சாப்பிடலாம். உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டால் நல்ல பசியை தூண்டும். அதே போல் உங்களோட உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை வந்து இது குறைக்கும். இது அஜீரண கோளாறு இருக்குது, எனக்கு வந்து சாப்பிட்டவுடன் உடல் மந்தமாகிறது, வயிறு வந்து ஒரு மாதிரி மந்தமாக இருக்கிறது, வயிறு வந்து உப்பிசமாக ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க இது சாப்பிட்ட பிறகு வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு ஒரு 15-20 நிமிடம் கழித்து நீங்கள் வெது வெதுப்பான ஒரு தண்ணீர் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் ஃப்ளாட்டுலஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த தொந்தரவு வந்து உடனடி சரியாகும். இதே நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் 10 நாள் இருக்கும் பொழுது உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களும் வந்து இது ஆற்றும். இது தொடர்ந்து 5-10 நாட்கள் நீங்கள் காலை வேளையில் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை தணிக்கும். அதனால் மூலச்சூடு ஏற்பட்டு மூல வாயுகள் வந்து வெளியேறுபவர்களுக்கு இதை கொடுத்தீர்கள் என்றால் அந்த மூல வாயு வந்து உங்களுக்கு குணமாகும். இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு மூலிகை வந்து எல்லோரும் செய்து பயன்படுத்தி நீங்கள் நல்ல வளமோட வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.